நம்ம இன்னைக்கு மகர ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். மகர ராசிங்கிறத விட மகர லக்னம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் பொருத்தமாகவே இருக்குங்க. இந்த சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரக்கூடியவராக இருக்க போறாரு அப்படின்னா, அடுத்து அவருடைய வருமானம், ஜாதகருடைய பேச்சு, அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய குடும்பம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இந்த சனி பகவானுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இந்த நேரத்துல எனக்கு நானே ராஜாவா இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு நீங்க தாங்க ராஜா. அந்த ஒரு அமைப்பு உங்கள் முயற்சிக்கு ஏற்ற பலன்கள் இந்த நேரத்துல கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். கூடுதலா உங்க முயற்சி இன்னும் கைகூட வேண்டும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்க அப்படின்னா லாபம், ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்றீங்களா? ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த நேரம் நல்லாவே இருக்குங்க. அதற்கான முயற்சிகளும் நீங்க தாராளமா எடுக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. நம்ம இன்னைக்கு மகர ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். மகர ராசிங்கிறத விட மகர லக்னம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் பொருத்தமாகவே இருக்குங்க. இந்த சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரக்கூடியவராக இருக்க போறாரு அப்படின்னா, இந்த மகரத்தை பொறுத்தளவுல மகரத்திற்கு அதிபதியே அவர்தான். அப்ப தன்னுடைய பலம் என்ன அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் சனி பகவானா தான் இருக்கார். அடுத்து அவருடைய வருமானம், ஜாதகருடைய பேச்சு, அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய குடும்பம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இந்த சனி பகவானுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அதுதான் அவருடைய பொறுப்பே. அதுதான். அவர் எங்க இருந்து தன்னுடைய வேலையை செய்யறாரு அப்படின்னா முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கு. மூன்றிலே சனி அமர முச்சந்தி மனிதனும் முடிசூடா மன்னனாவான் முன்னேற்றம் பல உண்டு, முடவன் கையிலும் கொம்பு தேனுண்டு. முச்சந்தி மனிதனும் முடிசூடா மன்னனாவான். எங்க நான் இன்னும் மன்னன் ஆவலைன்னா கேட்காதீங்க. அது ஒரு பாடல் வரிகள்ல அந்த அளவுக்கு தன்னுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்துல கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இந்த நேரத்துல எனக்கு நானே ராஜாவா இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு நீங்க தாங்க ராஜா. அந்த ஒரு அமைப்பு உங்கள் முயற்சிக்கேற்ற பலன்கள் இந்த நேரத்துல கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். முடவன் கையில கூட கொம்பு தேன் உண்டு. நீங்க சோம்பேறியா முடங்கி உட்கார்ந்துருந்தா கூட இந்தாங்கப்பா அந்த கொம்பு தேன் எடுத்தோம் சாப்பிடுங்கன்னு கொண்டு வந்து கையில கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய பலன். அப்போ இந்த நேரத்துல உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இதன் மூலியமா தெரிஞ்சுக்க போறோம். அப்பாடா ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்னு கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சும் விடக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. இதுவரையும் நீங்க பட்ட பாட்டிற்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நீங்க செய்யணும், துணிஞ்சு செய்யணும். ஆனா அதுக்கு முன்னாடி உங்க ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துட்டு பண்ணுங்க.
ஏன்னா இது பொதுவான பலன்கள் தான். உங்க ஜாதகத்திற்குன்னு உள்ள பலம் இருக்கும். அதை நீங்க பார்த்துட்டு பண்ணும்போது தான் முழுமையான நற்பலன்களை நீங்க அடைய முடியும் அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து இல்லாட்டினா சாந்தி தேவி சொன்னாங்க இந்த நேரத்துல துணிஞ்சு பண்ண சொல்லி நான் பண்ணுனேன்னு சொல்லி பண்ணக்கூடாது. அதனால முன்னாடியே சொல்லிடுறோம், உங்க ஜாதகத்திற்கு ஏற்ற பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக நல்ல பலனாக இருந்ததுன்னா நல்லாவே இருக்கு அப்படிங்கிறத பதிவு பண்றோம். வருமானத்திற்காகவே நீங்க ஓடுவீங்க. வருமானம் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடியதாகவே இருக்கு. வருமானம் நல்ல அமைப்புல இருக்கு. உங்களுடைய படிப்பு சார்ந்த நிலைகளும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பமும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய நிகழ்வுல தான் இருக்காங்க. குடும்ப நபர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஆக மொத்தம் இதுவரையும் நீங்க சொல்றத காது கொடுத்து கேட்காம இருந்தவங்க கூட இப்ப காது கொடுத்து கேட்பாங்க. ஏங்க மூணாவது வீடுங்கிறது தான் காதுன்னு நம்ம சொல்லுவோம். அப்ப அந்த மூன்றாவது வீட்டுல அந்த சனி பகவான் இருக்கிறது நமக்கு நம்மளுடைய சொல்லுக்கு மதிப்பு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது இந்த நேரத்துல நல்லாவே இருக்கு. கூடுதலா உங்க முயற்சி இன்னும் கைகூட வேண்டும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்க அப்படின்னா கோமாதாவுக்கு எள்ளு புண்ணாக்கு அல்லது கடலை புண்ணாக்கு வாங்கி ஒரு 48 நாளைக்கு கொடுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல விதமான மாற்றங்கள், உங்க முயற்சிக்கேற்ற பலன்கள் வெகு விரைவில் சீக்கிரமே கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் நல்ல வரன், வாழ்க்கை துணை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. என்ன கொஞ்சம் நேரம் கம்மியா இருப்பாங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. நல்ல ஒரு நல்ல பண்பான வாழ்க்கை துணை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல லாபம், ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்றீங்களா? ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த நேரம் நல்லாவே இருக்குங்க. அதற்கான முயற்சிகளும் நீங்க தாராளமா எடுக்கலாம். ஒரு எக்ஸாம் எழுத வேண்டியது இருக்கு, எக்ஸாம் எழுதுனா எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்னு இருக்கா? தாராளமா படிச்சு எக்ஸாம் எழுதுங்க, உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிடும். அப்போ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு 75% நற்பலன்களை இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. அப்புறம் என்ன, ஜாலியா ட்ரீட் வச்சு கொண்டாடுங்க. நல்லதே நடக்கும். நன்றி.